நீர், நிலம், வானம், காற்று, நெருப்பு, இந்த பஞ்சபூதங்கள் பற்றி நம்மளுக்கு நல்லா தெரியும். சிவபெருமானின் பஞ்ச சபைகள் பற்றி தெரியுமா? தமிழகத்தில் இருக்க இந்த 5 இடத்துல தான் சிவபெருமானின் இந்த பஞ்ச சபைகளும் அமைஞ்சிருக்கு. இந்த 5 இடத்துல தான் பிரபஞ்சத்தின் ஆதி தாண்டவம் நடந்ததாக நம்பப்படுது. இந்த பஞ்ச சபைகள் தோன்ற காரணம் என்ன? அது பின்னால் இருக்கும் மர்மங்கள் என்ன? வாங்க சேர்ந்து பார்க்கலாம். இது உங்கள் vjsmysteries. தெரியாத ரகசியங்கள் தெரிந்து கொள்ள சேர்ந்து பயணிப்போம் வாங்க. சிவபெருமானின் பஞ்ச சபையில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிற சபை கனக சபை. உலகத்தின் மையம்னு கருதப்படுற சிதம்பரம்ல அமைஞ்சிருக்கிறது தான் இந்த சபை. ஆடியபாதனின் பொன் சபை அமைஞ்சிருக்க இடம்தான் சிதம்பரம் நடராஜர் கோயில். உலகத்தின் மையம்னு சொல்லப்படுது. இங்கே தான் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு. வியாகிரபத முனிக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் இங்கே வச்சு தான் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடி தரிசனம் தந்திருக்காரு. பஞ்ச சபையில் முதல் சபை தான் இந்த பொன் சபை. இந்த பொன் சபைக்கு பொன்னம்பலம்னு மற்றொரு பெயரும் உண்டு. கோயிலோட கட்டிடக்கலையும் பொன் சபையோட பொன் கூரைகளும் நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இங்கே இருக்க சிவபெருமானின் நடராஜர் உருவம் நம்மளை மேலும் ஆச்சரியப்படுத்துது. ஆடல் அரசனின் இரண்டாம் சபை தான் இந்த வெள்ளி சபை. மதுரையை ஆளும் மீனாட்சி அம்மனின் கோயிலில் உள்ளே அமைந்துள்ளது தான் இந்த வெள்ளி சபை. எல்லா சபையிலையும் தன்னோட இடது காலை தூக்கி தான் ஆடுவார் சிவபெருமான். இதை ஆனந்த குச்சித பாதம்னு சொல்லுவாங்க. மதுரையில் உள்ள இந்த வெள்ளி சபையில் மட்டும் தன்னோட பக்தர் ராஜசேகர பாண்டியனின் கோரிக்கையை ஏற்று தன்னோட வலது காலை தூக்கி ஆடியிருப்பார் சிவபெருமான். வலது காலை தூக்கி ஆடியிருக்க இந்த தாண்டவத்துக்கு சந்திய தாண்டவம்ங்கிறது பெயர். மற்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அமைஞ்சிருக்க இந்த வெள்ளி சபைக்கு வெள்ளியம்பலம்ங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. பஞ்சசபையில் அடுத்ததாக இருக்கிற சபை தான் ரத்ன சபை. இது சென்னை அருகே உள்ள திருவாலங்காட்டில் அமைந்துள்ளது. பஞ்ச சபைகளில் இந்த ரத்ன சபை மிகவும் பிரபலம். ஏன் அப்படின்னா இந்த சபையில் வச்சு தான் சிவபெருமான் காளி தேவியோட போட்டி போட்டு நடனம் ஆடியிருக்கார். சிவபெருமான் தன் காலை தான் தோளுக்கு மேலே தூக்கி ஆடி காளி தேவியை ஜெயிச்சார். இங்கே ஊர்த்துவ தாண்டவம் பிரபலமாக கருதப்படுது. மற்றும் இந்த ரத்ன சபைக்கு ரத்னம்பலங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் அமைஞ்சிருக்க சபை தான் இந்த தாமிர சபை. பஞ்ச சபைகளில் இது நாலாவதாக அமைஞ்சிருக்கு. இந்த சபையோட சிறப்பானது தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்க சபை தான். ரொம்ப அழகான தூண்கள் மற்றும் சிற்பங்கள் கொண்ட இடம். இந்த தாமிர சபையானது தாமிர தகடுகளால் இதோட கூரையை வேஞ்சிருப்பாங்க. இந்த தாமிர சபையில சிவபெருமான் தன்னோட முனி தாண்டவத்தை புரிகிறாரு. தாமிரம்பலங்கிறது இந்த சபைக்கு இன்னொரு பெயராகவும் அமைஞ்சிருக்கு. பஞ்ச சபையில் ஐந்தாவதாக அமைஞ்சிருக்க சபை தான் சித்திர சபை. இது குற்றாலத்தில் இருக்க குற்றாலநாதர் கோயிலில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்க சிறப்பு என்னன்னா இங்கே சிவபெருமான் சிலையாக இல்லாமல் சிவ தாண்டவத்தின் ஓவியமாக காட்சி தராரு. இந்த ஓவியமானது மூலிகை வர்ணங்களால் வரையப்பட்டது. இந்த சித்திர சபையில் சிவபெருமான் திரிபுர தாண்டவம் புரிகிறார். மற்றும் இந்த சித்திர சபைக்கு சித்திரம்பலம்ங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. இந்த பஞ்ச சபைகள் தோன்ற காரணமாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலி மற்றும் வியாகிரபதர் போன்ற ரிஷிகளும் முனிவர்களும் தங்களோட கடும் தவத்தால் சிவபெருமானை வேண்டி தவம் இருந்து இந்த தாண்டவத்தை பார்த்துருக்காங்க. சிவபெருமான் அவர்களுக்காக ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வகையான தாண்டவத்தை ஆடி காட்டியிருக்காரு.
இந்த 5 சபையும் நம்ம உடலில் உள்ள 5 சக்கரங்களையும் இயற்கையின் 5 பஞ்சபூதங்களையும் சமப்படுத்தும் உணர்வாகத்தான் சொல்லப்படுகிறது. மற்றும் சிவபெருமான் தீய சக்திகளை அடக்கவும் நல்லதை காக்கவும் தாண்டவமாடி இருக்கிறார். சிவபெருமானின் இந்த 5 அதிசய சபைகளை பற்றி இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது வெறும் கோயில்கள் மட்டும் இல்லை, நம்ம புராணங்களாலும் விஞ்ஞானத்தாலும் மறைக்கப்பட்ட பல ரகசியங்களின் தொகுப்பு. மற்றும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த 5 சபைகளில் நீங்கள் தரிசனம் செய்த அனுபவம் இருக்கா? இல்லை இந்த 5 சபைகளில் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான சபை எது? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. உங்கள் ஊரில் இப்படி ஏதாவது மிஸ்ட்ரியான கோயில்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் தந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல ரகசிய தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம vjsmysteries சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ரகசியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். என்றும் மிஸ்ட்ரியுடனே இருங்கள். இது உங்கள் vjsmysteries.